என் தம்பி எங்க கடுமையா பேசுறான்னா அப்ப எங்க போறான்? ஒரு யூரின் போறான், பாத்ரூம் போறான், பக்கத்துக்கு போறான். என்ன புரியுங்கடா நீங்க? என் நாயாடா நீங்க? எட்டு வாப்பம் பிடிச்சு போறதுக்கு பாத்துக்க, நீ என்னை பேச வைக்காத. நான் ஒரு நாள் வந்து திட்டுவேன். என்ன சொல்றது என்னன்னா, ஏய் நீ திமுகவிலே பேசியிருக்கலாம், மற்ற கட்சியில பேசியிருக்கலாம், விஜயகாந்த் கட்சியில பேசியிருக்கலாம், அது வேற கட்சி. இது இந்த இனத்தின் விடுதலையை மீட்டெடுப்பதற்கு நம்மால் அண்ணன் தம்பிகளால், அக்கா தங்கையால், அப்பன் தாயால் கட்டி எழுப்பப்படுகிற பெரிய ஆலயம். இந்த ஆலயத்திலே நீ அறிவார்ந்த வார்த்தைகள் மட்டும்தான் பேசணும்னு ஒவ்வொரு நாள் பாடம் நடத்துறாங்க. உங்களை உங்களை எவனாவது கைகட்டி சேவகம் பண்ற வரைக்கும் நீங்க காத்திருப்பீங்க. முறைச்சி ஒரு கேள்வி கேட்கட்டா அவ்வளவுதான் போட்டுருவீங்க. எனக்கு தெரியும், நான் ஆளை கூட சொல்லுவேன், வந்துட்டாரு இவரு. ஏன்னா எங்கள்கிட்ட பேச அவ்வளவு பேச்சா இருக்கான். என் தம்பி கார்த்தி அடுத்து பேசுவான் பாரு, வந்து கேளு, கேட்டு பாரு, நீங்க என்ன பேசுறீங்க? ஒப்பேன் உங்க அப்பன் என்ன அரசியல் சொல்லிட்டு போகணும்ல.
என் உயிரினும் மேலான தமிழ் உடன் பிறப்புகளே,
அடுத்த வார்த்தை
தமிழர்களே, தமிழர்களே,
தொண்டை உள்ள போயிடுவாங்க.
என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் நான் கட்டுமரமாகத்தான் வருவேன்,
கவிழ்ந்து விட மாட்டேன்னு சொல்லிவிட்டு தமிழன் தமிழச்சி எல்லாரையும் கவுத்து விட்ட வரலாறு கருணாநிதிக்கு உண்டு, உண்டு கருணாநிதிக்கு. இவரு யாரு? யாரு? ஸ்டாலின். எவன்தான் ஸ்டாலின் பேர் வச்சாங்க சொல்லடா.
ஆகையினாலே
வா, என் மேலே ஏறு. ஒண்ணு ஒரு பக்கம் நிற்கிறேன், என் தம்பி கார்த்தி இந்த பக்கம் நிற்கிறேன். அவனை விட நீ அறிவார்ந்த வார்த்தைகளை பேசிவிட்டா முரசு சலாம் போட்டு போடுறான். பேசுறதே பேசுறது.
ஆகையினாலே
என்னன்னே திருமணம் திருநீங்க மறைச்சு வைத்து எவ்வளவு போய் சொல்றான் தெரியுமா? இந்த நாட்டு சொத்துக்களை, மக்கள் சொத்துக்களை, மக்கள் வரிபணத்தை, மக்கள் நிலத்தை திருடின பயிலுவோ எவ்வளவு போய் சொல்றான். எங்களுக்கு பொய்யே கிடையாது, மடியில பணம் கிடையாது, வழியில பணம் கிடையாது. பார்த்தா பேசணும், நீங்க பேசுங்க பாப்போம். எழுதி வச்சுக்கிட்டு ஆகையினாலே சோறு கூட்டுறாரு சின்ன பிள்ளைகளுக்கு. நான் பார்த்தா நான் சத்தியமா சொல்றேன், அழுவேன் சில சமயத்துல. ஏன்டா உனக்கு இந்த வேலை எல்லாம்? சின்ன சேகுவார் அவர்கிட்ட விட்டு போயேன் பாரு, நயன்தாரா கூட சுத்துங்க.
அது வரைக்கும் திட்டுவான், நீ ஏன் பேசுறாங்க, ஏதாவது தெரியுமாடா உங்களுக்கு? நாங்க படிப்படியா இந்த மண்ணை மீட்டணும், மக்களை மீட்டணும். என் அண்ணன் இந்த நாட்டுல போராடிய சிங்கள பயலோ எங்க அண்ணனை தோற்கடிச்சு அந்த நாட்டை தனக்காக ஆக்கிவிட்டான். எங்களுக்கு இருக்கிற ஒரே தாய்நாடு இந்த தமிழ்நாடை நாங்கள் மீட்டெடுத்து சொந்த நாடாக்கி உலகத்தில் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை தமிழரும் இந்த மண்ணிலை குடியமர்த்த வேண்டும் வைராக்கியத்தோட, கஞ்சி தண்ணி இல்லாம வெறு வயிற்றோட நெஞ்சு உழைக்க போராடிக்கிட்டு இருக்கிறோம். நீங்க மொத்தமா பீஃப் பிரியாணி அது சொல்லிட்டான், மட்டன் பிரியாணி தின்னுட்டு மூச்சு விட வயிறு இல்லாம நீ வந்து பார்த்துருக்கணும். நான் மூ- பதிமூணு நாள் இருந்தேன் எங்க விக்கிரவாண்டியில. ஐயோ, நம்ம பண்ண நாட்டிலே பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டை முடிக்கிறாங்க, இருபது ஆட்டை சந்தையில போட்டு உரிக்கிறாங்க. நாங்க ஓட்டு கேட்டு போறோம், என்னென்ன ஆடு இருக்கிறாங்க திமுக காரங்களுக்கு விருந்து டெய்லி. அப்படிப்பட்ட பயலோட நேரம் இல்லை. ஆ? நான் சொல்றேன், இங்க வா, நாளைக்கு எழுந்து போராட்டம் போது சீமாங்க தம்பி பேசுறான்டான்னு பேசுது.